ஹாய் மக்களே, நான் உங்கள் ஜாகிர். ரெண்டல்ல லீஸில் இருக்கக்கூடிய மக்களுக்காக இந்த தகவலுங்க. லீஸில் இருந்தால் லாஸ் இல்லாமல் இருக்கலாம், நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வாழலான்னு பல மக்கள் வாழ்ந்துட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் லாஸ் ஆகக்கூடிய ஒரு பெரிய அபாயகரமான விஷயத்தை பார்த்து நம்ம பேச போகிறோங்க. பாதிக்கப்பட்ட மக்களுடைய குரலாக தான் நம்ம பேசிட்டு இருக்கிறோம். இது ஏதோ வீடியோக்காகவோ இல்லை ஏதோ பேசணுங்கிறதுக்காகவோ பேசல. இன்னைக்கு ஒரு பெரிய இழப்பை ஏற்படுத்தியிருக்காங்க, ஏற்பட்டிருக்குது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரு மிகப்பெரிய ஒரு பங்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வாடகைக்காகவே ஒதுக்கிட்டு இருக்காங்க. இல்லை என்னால் வாடகை கொடுக்க முடியல, ரொம்ப மிகப்பெரிய சிரமமாக இருக்கிறதுனால தான் என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய குருவி மாதிரி சேர்த்து வச்ச காசை, தன்னோட வாழ்வாதாரத்தில் கணவன் மனைவி ரெண்டு பேரும் சம்பாரிச்ச பணத்தை, இல்லை ஊரில் சொத்து வித்த பணத்தை கூட கொண்டு வந்து இங்கே சென்னையில் லீஸ் அமௌண்ட்டில் இருந்துடலாம்னு சொல்லி ஒரு வாழ்வாதாரத்துக்காக வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய பல மக்களை நம்ம பார்த்துருக்கோம். அந்த மாதிரி மக்களும் பாதிச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு சப்ஸ்கிரைப் சொந்தம், ஒரு நல்ல மனிதர், நல்ல குடும்பம். அவங்க வந்து எப்படி பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா, ஒரு 13 லட்ச ரூபா கொண்ட பணத்தை கொண்டு போய் ஒரு லீஸுக்கு வந்து கொடுத்துருக்காங்க அப்பார்ட்மெண்ட்ல. அந்த அப்பார்ட்மெண்ட் ஓனர்னால பணம் கட்ட முடியாம ஆள் வந்து தலைமறைவாயிட்டாரு. இன்னைக்கு அவங்க 12 லட்ச ரூபா 13 லட்ச ரூபா கொடுத்த பணத்தை திருப்பி வாங்க முடியல. பேங்க்ல அந்த ப்ராப்பர்ட்டி வாங்கினது பேங்க் லோன்ல. மக்களே, நம்ம திருப்பி திருப்பி சொல்றோம், தயவு செஞ்சு லோன்ல ப்ராப்பர்ட்டி வாங்காதீங்க அப்படிங்கிறத. இது வந்து உங்களுக்கு ஒரு படிப்பனையா இருக்கு. என்ன ஆயிடுச்சு, அவங்க அந்த ஓனர் ஃபோன் எடுக்கல, ஆள் காணோம், ஆள் தலைமறைவாயிட்டாரு. அந்த லோன் அமௌண்ட் கட்டல. ஒரு 3 மாசம் ஆச்சு. இன்னைக்கு வந்து நோட்டீஸ் வந்துருச்சு. அவங்கனால அந்த வீடை உள்ள இருக்கக்கூடிய மக்கள் நிம்மதியா வாழ முடியல. லீஸ்ல இருந்தாலும் கண்டிப்பா உங்களுக்கு வந்து என்ன ஆகும், லாஸ் ஆகுங்கிறத தெரிஞ்சுக்கங்க. பல மக்கள் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, சொந்த வீட்டுக்காரங்களாம் நிம்மதியா இருக்காங்கன்னு சொல்லி. அப்படிலாம் நினைச்சுக்கவே நினைச்சுக்காதீங்க. பல மக்கள் லோன் கட்ட முடியாமல் நிம்மதி இழந்த நிலையில இன்னைக்கு தலைமறைவாய் கூட இருக்காங்க. நீங்க இருக்கக்கூடிய வாடகை வீடு கூட உங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கை தாங்க. நீங்க வாங்கி போட்டிருக்க இடம் கூட உங்களுக்கு நிம்மதியானதான். ஆனா பல மக்கள் வாடகைக்கு இல்லாம சொந்த வீடு தான் இருப்பேன், அது பேங்க் லோன்ல தான் வாழ்வேன் அப்படின்னு பல மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த பேங்க் லோன் என்ன ஆயிடுச்சு, இன்னைக்கு ஆள் தலைமறைவாயிட்டாரு. அந்த அமௌண்ட்டை கட்ட முடியாம ஒருத்தர் லீஸுக்கு வச்சவங்களும் உள்ள மாட்டிக்கிட்டாங்க. இதனால யாருக்கு, ரெண்டு தரப்பு மக்களுக்கும் மிகப்பெரிய பாதிப்பு இருக்குது, மிகப்பெரிய இழப்பு இருக்குது. இன்னைக்கு லீஸ்ல போனவங்க சம்மந்தமே கிடையாது, அவங்களுக்கு இவங்களுக்கு சம்மந்தம் கிடையாது. ஏதோ ஒரு வாடகையில இருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம்னு போயிட்டு இன்னைக்கு 13 லட்சம் ரூபாய் இழந்துட்டாங்க. இன்னைக்கு 13 லட்சம் ரூபாய் இழந்து இன்னைக்கு காலி பண்ற, நாளைக்கு காலி பண்ற சொல்ல டெய்லி டார்ச்சர்.
டெய்லி ஃபோன் கால், டெய்லி வீட்டுக்கு வர்றாங்க பேங்க்ல இருந்து. எவனோ ஒருத்தன் பண்ண தப்புக்கு இவங்க பாதிச்சிருக்காங்க. தயவு செஞ்சு நீங்க ஒரு வீடு வாடகைக்கு இருக்கீங்களா, நிம்மதியான வாழ்க்கை. ஏன்னா ஒரு 50,000 1 லட்ச ரூபா கொடுப்போம், அந்த வீட்டை வந்து நம்ம வாடகைக்கு இருப்போம், அது பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி பெரிய அமௌண்ட்டை கொடுத்து அவங்க ஏதாச்சும் வாடகை, அவங்க ஏதாச்சும் பேங்க் லோன் அந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கி அந்த பேங்க் லோனை கட்ட முடியாம நீங்க உள்ள இருந்து மாட்டிக்கிட்டீங்கன்னா யாராலையும் வந்து இப்ப காப்பாற்றவே முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலையில மாட்டிக்குவீங்க. இதுக்கு பின்னாடி கோர்ட்டு, கேஸு, அட்வொகேட்டு இவங்க பின்னாடி நீங்க சுத்தி உங்களுடைய பணத்தையும் இழந்து நேரத்தையும் இழந்து நிம்மதியும் இழந்துருவீங்க. தயவு செஞ்சு பேங்க் லோன்ல ப்ராப்பர்ட்டி வாங்குறத தவிர்த்துக்குங்க. அதே சமயம் இந்த மாதிரி லீஸ்ல போய் இருக்கிறதையும் தவிர்த்துங்க. லீஸ்ல இருக்கிறதுக்கு பதிலாக சிட்டிக்கு பக்கத்துல லேண்ட் வாங்குங்க, இல்லை நகையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு கையில எது கிரிப்பு இருக்குதோ அதில் செய்யுங்க. ஏன்னா உங்களுடைய பொருளாதாரத்தை ஈட்டுறது பெருசு இல்லை. நீங்க கடினமா உழைச்சி நீங்க பொருளாதாரத்தை ஈட்டுறது பெரிய விஷயமே இல்லை. அதை பாதுகாக்கிறது தான் மிக சிறந்த விஷயம். அதுக்கு என்னைக்குமே வந்து CSK real estate ஒரு தலைபட்சமாக இருக்காது. நியாயத்தின் பக்கம், நீதியின் பக்கம் இருக்கும். எங்களுக்கு ப்ராப்பர்ட்டி வாங்குறதை விட உங்களுடைய நலன் தான் முக்கிய மக்களே. எங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நாங்கள் பேசிக்கிட்டு தான் இருப்போம், தெளிவுபடுத்திக்கிட்டு தான் இருப்போம். மக்கள் என்னைக்கும் தெளிவு அடைஞ்சிக்கிட்டே இருக்கணும். நம்ம மக்கள் நல்லா இருந்தால் தான் நம்ம நாடு நல்லா இருக்கும், நம்ம நாடு நல்லா இருந்தால் தான் நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம். இது எதுக்காக இந்த வீடியோனா, இந்த மாதிரி அதிகமான மக்கள் விழிப்புணர்வு இல்லாமல் தெளிவு இல்லாமல் மாட்டிக்கிட்டே இருக்காங்க.